அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் பல கடுமையான கட்டங்களை கடக்க வேண்டியதாக இருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய பாரம்பரிய பழக்கமாகிய ஒப்பந்தங்களை மீறுவது என்ற நிலையை எடுத்திருக்கிறது. நேற்று ஹமாஸ் போராளிகள் தாங்கள் ஒப்பந்தத்தில் ஒப்பு கொண்டபடி 6 பிணை கைதிகளை அல்லது அழைத்துச் செல்லப்பட்டவர்களை வெளியிட்டிருக்கிறார்கள். வெளியிடும்போது ஒரு பயங்கரமான நிகழ்ச்சி நெதன்யாகுவுக்கு மாரடைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். வெளியிட்டவர் ஒருவர் தன்னை இதுவரைக்கும் இஸ்ரேலுடைய தொடர்ந்த குண்டுவெடிப்புகளிலிருந்து பாதுகாத்தவரை கட்டி முத்தமிடுகிறார். அது போதாத குறைக்கு இன்னொருவரை முத்தமிடுகிறார். இந்த ரெண்டும் ஆயிரக்கணக்கான மக்களால் இஸ்ரேலில் பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலிய ஊடகங்களே நெதன்யாகுவுக்கு ஒரு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கும், நெஞ்சில் ஒரு அடியை தந்தார்கள், முகத்தில் கரியை பூசினார்கள் என்றெல்லாம் எழுதத் தொடங்கிவிட்டன, பேசத் தொடங்கிவிட்டன. இந்த அவமானங்களுக்கு அடுத்த கட்டமாக வெளியிடப்பட்ட 6 பிணை கைதிகளில் அல்லது அழைத்துச் செல்லப்பட்டவர்களில் 3 பேரை நுஸ்ரத்தில் இருந்தும், ஒருவரை காசா சிட்டியில் வைத்தும், 2 பேரை ரஃபாவில் வைத்தும் வெளியிட்டது. ரஃபாவில் வைத்து வெளியிட்ட போது அங்கே குழுமி இருந்த மக்களில் சில இளம் பெண்கள் பேட்டி கொடுத்தார்கள். நாங்கள் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமெரிக்காவினுடைய படையையும் இஸ்ரேலுடைய படையை நிறுத்திவிட்டு அவர்களுக்கு கண்ணுக்கு எதிராகவே இந்த கைதிகளை எங்களால் வெளியிட முடிகிறது, இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை வெளியிட முடிகிறது. வீரமிக்க எங்களுடைய போராளிகள் செய்து சாதனை செய்து சாதித்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் we love Qassam, நாங்கள் காசம் படைப்பிரிவினரை நேசிக்கிறோம். We are proud of Qassam. நாங்கள் காசம் படைப்பிரிவினரோடு அல்லது போராளிகள் குழுவை கண்டு நாங்கள் பெருமை அடைகிறோம். எங்களுக்கு வெற்றியை பெற்று தந்தார்கள். நாங்கள் we are with resistance, நாங்கள் எல்லாம் போராளிகளுடன் இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பேட்டியிலே இந்த பேட்டியும் அல் ஜசீரா அப்படியே காட்டுகிறது. இங்கே ஒரு ஸ்க்ரீனை ரெண்டாக உடைச்சி ஒரு பக்கத்தில் கைதிகள் வெளியிடப்படுவது, அதில் ஒருவர் 2 போராளிகளை முத்தமிடுகிறார் பாக்கியம் பெற்றவராக.
அடுத்து இஸ்ரேலில் உள்ள மக்கள் அவர்கள் வெளியே வருவதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். சிலர் தங்களுடைய மகிழ்ச்சியை ஆனந்த கண்ணீரால் நிரப்புகிறார்கள். இவையெல்லாம் பார்த்து நெத்தன்யாகுக்கு பெரிய ஒரு தோல்வி, அவமானம். அதை தொடர்ந்து இந்த தோல்விக்கெல்லாம் ஒரு முத்திரை குத்த வேண்டும், இந்த அவமானத்துக்கு ஒரு முத்திரை குத்த வேண்டும் என்ற அளவில் ரஃபாவிலே வைத்து இவர்களை விரட்டிவிட்டு கைப்பற்றிய ஆயுதங்களை காட்சிக்கு தருகிறார்கள். இதை பார்த்த நெத்தன்யாகு, ஆஹா, நமது படைகள் உண்மையிலே கோழைகள்தான், வெறுப்புக்குரியவர்கள்தான், இவ்வளவு ஆயுதத்தை விட்டு விட்டு வருவார்கள், இன்னும் 2 போருக்கு அவர்களுக்கு இந்த ஆயுதம் போதுமே என்று அங்காலாய்த்திருக்கிறார். இந்த விரக்திகளின் வெளிப்பாடாய் இஸ்ரேலின் சிறைகளுக்கு சென்று கைதிகளை அழைத்து வந்து ஒரு பஸ்ஸிலே உட்கார வைத்திருக்கிறான். 602 பேர் அவன் வெளியிட வேண்டும். அவர்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்திருக்கிறான், ஒரு சீருடை. அதில் I pursue my enemy, நாங்கள் எங்களுடைய எதிரிகளை துரத்துகிறோம். I will not turn, நாங்கள் எங்களுடைய எதிரிகளை துரத்துவோம், விடமாட்டோம் என்று அதில் பொறித்திருக்கிறார்கள். அதற்கு பதிலாக அவர்களுக்கு இந்த சீருடை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் சிறையிலே சென்று பார்த்தால் அங்கே இருப்பவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், சுவரிலே, சிறையின் சுவர்களிலே எழுதி போட்டிருக்கிறார்கள், we will not forget and we will not forgive. நாங்கள் மறக்கவும் மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், and we will not kneel, நாங்கள் மண்டியிடவும் மாட்டோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மண்டியிட மாட்டோம் என்று அறிவிப்பு. அதற்கு பழி வாங்குகிற விதத்தில் ஒரு யூனிஃபார்ம். அதில் நாங்கள் எங்களுடைய எதிரியை விரட்டுகிறோம், எங்களுடைய எதிரியை விடமாட்டோம், அதாவது போராளிகளை விடமாட்டோம், நாங்கள் திரும்பி வரமாட்டோம், அன்டில் they are destroyed, அவர்களை அழிக்கும் வரை நாங்கள் விடமாட்டோம், திரும்பி வரமாட்டோம் என்று யூனிஃபார்ம் கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கொடுத்து அவர்களை பஸ்ஸில் ஏற்றி வைத்துவிட்டு இந்த 6 கைதிகளையும் விடுவித்தவுடன் அவர்களை மீண்டும் சிறைக்கு சென்று நாங்கள் இப்பொழுது விடமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். மீடியாக்கள் அது என்ன காட்டுகிறது என்று சொன்னால், Israel postpones the release of prisoners indefinitely. எந்த காலவரையறையும் விட்டு அது தான் பகரமாக விட வேண்டிய 602 பேரையும் விடமாட்டேன் என்று அடம்பிடிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று எழுதுகின்றன. நெத்தன்யாகு விரக்தி வயப்பட்டு செய்தாலும் அதை அல்லது அவமானப்பட்டு செய்தாலும் இந்த யுத்தத்தை மீண்டும் தொடர வேண்டும் என்ற தன்னுடைய பிடிவாதத்தை தான் அதில் காட்டியிருக்கிறான் என்று சொல்ல வேண்டும். இதனிடையே அவனுக்கு இன்னொரு பெரிய விரக்தி என்னவென்று சொன்னால், காசாவில் உள்ள மீன் பிடிப்பவர்கள் இந்த உரிமை வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். பாலஸ்தீன போராளிகள் 602 பேரை விட வேண்டும்.
அந்த உணவுப் பொருட்கள், மொபைல் ஹோம்ஸ் என்று சொல்லக்கூடிய நடமாடும் வீடுகள், இவையெல்லாம் உள்ளே அனுப்ப வேண்டும். அதோடு மீன்பிடிக்கும் உரிமையும் வேண்டும் என கேட்டிருந்தார்கள் என்பதை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது காசாவினுடைய துறைமுகங்களிலே இறங்கி, கடலிலே இறங்கி போராளிகளில் ஒரு குழுவினர் மீன்பிடிக்க, அவர்கள் மீன்பிடிப்பது தொழில், அந்த தொழிலை செய்ய தொடங்கிவிட்டார்கள். அதே போல் காசாவில் உள்ள குழந்தைகளுக்கு 6 லட்சம் பேருக்கு இதுவரைக்கும் தடுப்பூசிகளை போடும் பணியும் தொடர்ந்து வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி வருகிறது. 35 நாட்களில் 400 முறை காசாவுக்குள்ளாலேயே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதலை நடந்திருக்கிறது. நேற்றும் ஒரு குழந்தை கொலை செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது என்ன நடக்கும் என்பது, போராளிகள் என்ன முடிவெடுப்பார்கள், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கண்காணிக்கின்ற, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயலில் கொண்டு வந்த எகிப்தும் கத்தருடைய அமீரும் சைத்தான் அமெரிக்காவும் என்ன செய்கின்றன என்பதில் திடுக்கிடும் மாற்றங்கள் இருக்கலாம். மேற்கு கரைக்கு வந்தால் நேற்று நிபுலஸில் பயங்கரமான யுத்தம், இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்து விரட்டியிருக்கிறார்கள். 2 குண்டுகள் வெடித்திருக்கின்றன. யார் வைத்தார்கள் என்பது தெரியவில்லை. ஏற்கனவே நடந்த குண்டு வெடிப்பு பற்றின எந்த தகவலை மேற்கொண்ட தகவல்களை நேற்று வரைக்கும் நாம் சொன்ன தகவல், அதை யூதர்கள் தான், சியோனிஸ்டுகள் தான் செய்திருக்கிறார்கள் என்று அதை உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் தான் அங்கே நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளும் போய்கொண்டிருக்கின்றன. எந்த தகவலையும் வெளியிட மாட்டோம், வெளியிடவில்லை, இஸ்ரேலிய அரசு வெளியிட மாட்டோம் என அறிவித்திருக்கிறது. இதுவரைக்கும் மேற்கரையில் 920 பேரை கொலை செய்திருக்கிறது, சஹீதாக்கி இருக்கிறது. பல ஆயிரம் பேர் வீடுகளை இழந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அந்த வீடுகளில் பல, குறிப்பாக துக்காமில் இராணுவ முகாம்களாக மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை நேற்று சொன்னோம். அதே போல துக்காராம் நேற்று நடந்த சண்டையில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் 25 பேர் அழிக்கப்பட்டும் காயப்படுத்தப்பட்டும் இருக்கிறார்கள். அவர்களை ஆம்புலன்ஸில் அழைத்து சென்றிருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் படைகளை, அதாவது ரீஇன்போர்ஸ்மெண்ட்ஸ், மீண்டும் மீண்டும் அதிகமான படைகளை அனுப்பி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ரஃபாவுக்கு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் பிலாடெல்பியா இருக்குது. ஆனாலும் எதையும் செய்ய முடியாமல் விரக்தி வயப்பட்டிருக்கிறது இஸ்ரேல். போராளிகளினுடைய வலிமை இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இடையேயும் விரக்தி வயப்பட்டதாக என்ன செய்கிறது, எதை தின்னா பைத்தியம் தெளியும்னு தெரியாமல் போராளிகள் தான் விட வேண்டிய 602 பேரையும் முடக்கி வைத்திருக்கிறது இஸ்ரேல். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.